அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, welcome to A N allrounder princess. இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி அக்ரிலிக் ஹேண்ட் அதுக்கப்புறம் அக்ரிலிக் லெக் பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் பற்றின சின்ன இன்ட்ரோவோட இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மக்கிட்ட வந்து ஃப்ரீ மெஹந்தி கிளாஸ் இருக்குது. ஃப்ரீ மெஹந்தி கிளாஸில் வித் சர்டிஃபிகேட்டோட தான் நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக்காக எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். மெஹந்தி என் எப்படி போடணும், எப்படி போடக்கூடாது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீ கிளாஸ் வேணாம், எங்களுக்கு வந்து ஏ டு Z எல்லாமே கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுல் கிளாஸ், அதாவது ஏ டு Z எல்லாமே வந்து சொல்லிக் கொடுப்போம். ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்போம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லைன் போடுறதுலேருந்து ஒரு பிஸ்னஸ் எப்படி வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்றது வரைக்கும் எல்லாமே கிளியராக சொல்லி கொடுத்துருவோம். இதில் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து ஃப்ரேம்டு சர்டிஃபிகேட் சென்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மெஹந்தி மிக்ஸாலஜி தேவையான கிட், அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேசிக் கிட்டு தான் கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அட்வான்ஸ்டு கிட்டே வந்து நம்ம கொடுக்குறோம். அதாவது ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லெவலுக்கான ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதில் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் கேர் பாம், ஆயில், அந்த மாதிரி ஆஃப்டர் கேருக்கான எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து எப்படி வாங்கணும், எங்கே வாங்கணும், எப்படி வாங்கக்கூடாது, என்ன குவாலிட்டியில் வாங்கணும் அப்படின்ற விஷயங்களுமே உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். இப்போ வந்து நம்மள்ட்ட என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஹந்திக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ உங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க எல்லா மெஹந்தி ப்ராடக்ட்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஏ டு Z எல்லாமே ஒரே இடத்துலையே இருக்கும் அப்படின்னா அது நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸோட வந்து நம்ம சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா அக்கேஷனுக்குமே வந்து மெஹந்தி போட்டு விடுறோம். நீங்கள் வந்து ஒரு பிரைட் டு பியாக இருக்கீங்க, இல்லை அப்படின்னா வந்து பிரைட் மேடுக்காக இருக்கட்டும், இல்லை எந்த அக்கேஷனாக இருந்தாலும் நம்ம வந்து ஸ்டார்டிங் ஒன் ஃபிஃப்டிலேருந்தே வந்து மெஹந்தி வந்து போட்டு விட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து மெஹந்தி வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி மெஹந்தி நம்ம செஞ்சு சேல் பண்ணிக்கிட்டும் இருக்கோம். அதாவது ப்ரைடல் மெஹந்தி, நெயில் கோன், அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் மெஹந்தி எல்லாமே செஞ்சும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மெஹந்தி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து சேல் பண்ணுறோம், நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு மெஹந்தி போட்டுக்கணும் அப்படின்னாலுமே நம்மக்கிட்ட ஒன் ஃபிஃப்டிலேருந்தே வந்து நம்ம வந்து மெஹந்தி போட்டு விட்டுட்ருக்கோம். நம்ம எந்தெந்த ஏரியாக்கெலாம் வந்து மெஹந்தி போட்டு விட்டுட்ருக்கோம், அதுக்கப்புறம் சாரீ ப்ரீ பிளேட் ரேப்பிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத ஸ்க்ரீனில் வந்து நான் போடுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா saree pre pleating draping. So ஓகேவா? ஸோ அதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே சாரீ ப்ரீ ப்ளீட் பண் மட்டும் நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். ஸோ சாரீ டிராப்பிங் நம்ம எந்தெந்த ஊரில் பண்ணுறோம் அப்படின்றத சைடில் நான் ஸ்க்ரீனில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நீட்டாக வந்து நம்ம சாரீ ட்ராப் பண்ணணும், நம்ம வந்து குயிக்காக வந்து சாரீ வந்து ட்ராப் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் ப்ரீப்ளீட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் டைமில் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா சாரீ வந்து ப்ரீப்ளீட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் வந்து சாரீ கொரியர் பண்ணி விட்டீங்கன்னா நாங்கள் வந்து ப்ரீப்ளீட் பண்ணி கொடுத்து விட்டுருவோம்.
ப்ரீப்ளீட்டிங் அண்ட் ராப்பிங் கிளாஸஸ்மே எடுத்துகிட்ருக்கோம். ஸோ கிளாஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு கிஃப்ட்ஸ் தான். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃப்ரேம் பண்ணணும், இல்லை சாக்லேட் கிஃப்ட்ஸ் பண்ணணும், இல்லை சாக்லேட் பொக்கே பண்ணணும், இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஹேம்பர் மாதிரிலாம் பண்ணணும், இல்லை பொக்கே பண்ணணும், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஹூப் ஆர்ட் பண்ணணும் அப்படின்னு என்ன மாதிரியான கஸ்டமைஸ்டு கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னாலுமே இருக்குது. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ரெசின் ஆர்ட்டுமே நம்ம வந்து கொண்டுட்டு வர போகிறோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து தாராளமாக என்கொயரி பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் சோப், அதாவது ஆர்கானிக்கான சோப்ஸ் தான். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் வந்து ஆர்கானிக் சோப்புமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான சோப் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் அதை வந்து சொன்னீங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். அதாவது எங்களுக்கு குப்பைமேனி சோப் வேணும், இல்லை கேரட் சோப் வேணும், இல்லை பீட்ரூட் சோப் வேணும், அந்த மாதிரி நீங்கள் என்ன சோப் வந்து கேட்டாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஆலோவேரா சோப்பு, அதுக்கப்புறம் beetroot soap, carrot soap, rose soap, அந்த மாதிரி வந்து எல்லா டைப் சோப்புமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு சோப் வேணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆரி ஒர்க் தான். நம்மக்கிட்ட வந்து ஆரி ஒர்க்குமே நம்ம வந்து போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஆரி ஒர்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆரி ஒர்க்குக்கு கிளாஸஸும் எடுக்க போகிறோம். ஸோ ஃப்ரீ கிளாஸஸ், அதுக்கப்புறம் பெய்ட் கிளாஸஸ், அந்த மாதிரி சொல்லிட்டு கிளாஸஸ்மே நம்ம எடுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரைடல் பேங்கிள்ஸ் தான். அதாவது சில்க் த்ரெட் பேங்கிள்ஸ்ன்னு சொல்கிற எல்லா பேங்கிள்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜுவல்லரி மேக்கிங் கிளாஸஸ்மே இதுக்கப்புறம் வந்து வரப்போகுது. நான் வந்து என்னென்ன கிளாஸ் எப்பப்போ போடுவேன் அப்படின்றத வந்து நான் கண்டிப்பாக யூடியூப் சேனல்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ ஒன் பை ஒன்னாக எல்லா கிளாஸஸுமே வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ்டான ஜுவல்லரி வேணும் அப்படின்னாலுமே நம்மள்ட்ட தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். அது மாதிரி கஸ்டமைஸ்டான போஸ், அதாவது ஹேர் பேண்ட்ஸு, சைல்டுக்கெலாம் போடுற ஹேர் பேண்ட்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இந்த மாதிரி பண்ணியும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன்.
இது என்ன அப்படின்னா வந்து அக்ரிலிக் ஹேண்டு லெக்கு அப்படின்ற ஒரு விஷயந்தான். இது எதுக்கு யூஸ் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களும் நான் சொல்கிறேன். இது எப்படிலாம் இருக்கும் அப்படின்ற விஷயங்களும் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ வந்து நான் ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஹேண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும், அட் சேம் டைம் ஹைட்டாக இருக்கும். செகண்ட் ஹேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குண்டாகவும் கொஞ்சம் குட்டையாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோடைய தடிமமும் இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ நான் காட்டுற ஹேண்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒல்லியாக இருக்கிற ஃபஸ்ட்டு ஹேண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட திக்னஸ் வந்து கம்மியாக இருக்கும். அதாவது ஒரு த்ரீ எம்எம் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் கையில் வச்சு காட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் எம்எம், ஓகேங்களா? ஸோ இது வந்து வாங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் ஓப்பன் பண்ணி காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பேப்பர் இருக்கும். ஸோ அந்த பேப்பரை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? திக்னஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிசைன்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான், ஓகேங்களா? நம்ம டிசைன்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது கையோடைய ஷேப்லாம் வந்து நம்ம கரெக்டாக வரும். விரலோட இடத்துல நம்ம எப்படி வந்து வளைக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் மெயினாக பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த லெக்கு ஹேண்டு ரெண்டுமே, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் ஒரு டிசைன்ஸ் போட்டும் நான் காட்டுறேன். இந்த டிசைன் வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்ற விஷயமும் இந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். இது ரொம்பவே ஷார்ட்டான வீடியோ தான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த லெக்கு இருந்தால் தான் வந்து மெஹந்தி வந்து கற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுடைய பேஷன், நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய பேஷனை லவ் பண்ணுறீங்களோ ஸோ அந்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து வாங்குவோம். ஸோ அதே மாதிரி தான் இதில் கற்றுக்கும் போது உங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு இது கிடைக்கும், ஒரு லுக் வந்து கிடைக்கும். ஸோ இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதுக்கு இந்த லெக்கு ஹேண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஹேண்டில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ அவங்களாம் சொல்லியிருப்பீங்க எனக்கு ஹேண்ட் இல்லை, அதாவது எனக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரிலாம் இல்லை, என்னோடய ஓன் ஹேண்டில் எனக்கு போடவும் முடியல அப்படின்னு. அந்த மாதிரியான ஆட்களுக்கு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் ஹேண்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோடைய பேர் இன்னொரு பேர் வந்து ப்ராக்டிஸ் ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு டிசைன் போட்டுட்டோம். இந்த டிசைன் போட்டதுக்கு உடனே வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வாஷ் பண்ணியும் எடுத்துடலாம். ஸோ அடிக்கடி நம்ம வாஷ் பண்ணுறது இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து அக்ரிலிக் ஹேண்ட் அப்படின்றதுனால. பட் வந்து அடிக்கடி நம்ம வந்து இந்த ஸ்க்ரப்பர் அந்த மாதிரி வச்சு நம்ம யூஸ் பண்ணி இதை கழுவணும் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஸ்க்ராட்ச் ஆகும், ஓகேங்களா? ஸோ அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம போட்ட டிசைன் வந்து கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம், ஓகேங்களா, காஞ்சதுக்கப்புறம் இது நல்லாவே காஞ்சிருச்சு, நீங்கள் கை வச்சிங்க அப்படின்னா உங்கள் கையில் தொட படாது. ஸோ அந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஸ்கேலு இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணும்போது ரொம்பவே அழகாக வந்துடும். இதை விட பெஸ்ட்டான ஆப்ஷன் ஒன்று இருக்குது. ஸோ நான் அதையுமே சொல்கிறேன். இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு எடுக்க முடியல, கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்களுமே இந்த மாதிரி ஏதாச்சும் கார்டு இருக்கும் பார்த்தீங்களா, இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அந்த ஏடிஎம் கார்டு அந்த மாதிரி கார்டு இருக்கும். ஸோ வேஸ்ட்டான கார்டு, ஓகேங்களா, ஏதாச்சும் வேஸ்ட்டான கார்டு இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஐடி கார்டு வேஸ்ட்டாக தூக்கி போடுற கார்டு, அந்த மாதிரி வேஸ்ட்டான கார்டு எதுவும் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வச்சு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து விட்டிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இதில் வந்து எந்த ஒரு ஸ்க்ராச்சஸுமே விழா இல்லாமல் ரொம்பவே நீட்டாக இருக்கும், ஓகேங்களா? நம்ம ஸ்டார்டிங்கில் வாங்கினது மாதிரி அப்படியே இருக்கும். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமான பேர் இந்த ஹேண்டை பற்றி நீங்கள் கேட்டனால தான் இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த மாதிரி ஹேண்டு வேணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா இதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் சென்ட் பண்ணுவேன். இது இதே மாதிரியே மெஹந்திக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. தாராளமாக நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் கொரியர் வந்து சென்ட் பண்ணி விட்டுருவோம், ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸான வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.